கோவையில செந்தில் பாலாஜியை ஓவர்டேக் பண்ணி ராஜீவ்காந்தி அரசியல் செய்யறாருன்னு இப்பவே புகைச்சல் கிளம்பிடுச்சான். தேர்தல் வந்தாலே ஆவேசமா அரசியல் செய்ய கிளம்பிடுவாங்க திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும். அதுவும் திமுக மாணவர் அணி அமைப்பு இப்ப மாநிலம் முழுக்க இருக்கிற பிரச்சனைகளை பாக்குறது இல்லையா. மாணவர் அணிக்கு தலைவராக இருக்கும் ராஜீவ்காந்தி எந்த தொகுதியில போட்டியிடலாம், அவருக்கான வெற்றி வாய்ப்பு எங்க இருக்குதுன்னு தேடி பார்த்து இல்லாத பிரச்சனையெல்லாம் உருவாக்கி அந்த தொகுதியில ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு களத்துல இறங்கி இருக்காங்களாம். நாம் தமிழர் கட்சியில தன்னோட சொந்தக்காரங்க அதிகமா இருக்கிற ஊரா தேடி பிடிச்சு போட்டி போட்ட ராஜீவ்காந்தி இப்போ திமுகவுக்கு கட்சி தாவி போன பிறகு ஒரு சில தொகுதியில போட்டி போட ஆசையா லிஸ்ட் கொடுத்தாராம். திருவாடானை தொகுதி வேட்பாளர்னு போஸ்டர் எல்லாம் அடிச்சு வீணா போச்சுதான். ஆனா பெயிண்டிங் கான்ட்ராக்ட் மட்டும் கொடுத்துட்டு சீட் கொடுக்காம விட்டுட்டாங்களாம். கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை மட்டும் பார்த்தா எப்படி பார்லிமெண்ட்டுக்கு போக முடியும்? அதனால ராஜகண்ணப்பன் மூலமா சிவகங்கை தொகுதி வேணும்னு கேட்டாராம். ஆனா ராஜகண்ணப்பன் சொந்த மாவட்டமான சிவகங்கையில சீட்டு இல்லாம பக்கத்து மாவட்டமான ராமநாதபுரம் முதுகுளத்தூருக்கு போன பிறகு இங்க இடம் இல்லைன்னு சிட்டிங் சிவகங்கை மினிஸ்டர் பெரிய கருப்பன் விட்டு கொடுக்கலையாம். ராஜகண்ணப்பனும் பெரிய கருப்பனும் இருக்கிற வரைக்கும் தென் மாவட்டத்துல அரசியல் செய்ய முடியாதுன்னு மேற்கு மாவட்டத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாராம் ராஜீவ்காந்தி. ஆனாலும் சொந்த ஏரியாவை விட்டுறக்கூடாதுன்னு கீழடியை காப்பாத்த போறோம்னு சிவகங்கையில மாணவரணி ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்திருக்காங்க. திருவாடானை தொகுதியில இருந்து அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அதிக அளவு ஆட்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு இடையில கோவையில போட்டிக்கிட்டா ஜெயிச்சிடலாம்னு இன்னொரு டீம் ராஜீவ்காந்திய கொங்கு பக்கம் கூட்டிட்டு போனாங்களாம். அங்க ஏற்கனவே தொகுதி கிடைக்காம மீனா ஜெயக்குமார், டாக்டர் மகேந்திரன், சபரி கார்த்திகேயன் இவங்க எல்லாம் சுத்தி சுத்தி வராங்களாம். ஆனாலும் கோவையில எட்டி பார்ப்போம்னு அதிமுக பொதுச் செயலாளர் பேசாத ஒரு செய்தியை எடுத்து ஊதி பெருசாக்கி கோவையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்காங்க திமுக மாணவர் அணி. சிவகங்கையில ஆர்ப்பாட்டம், கோவையில ஆர்ப்பாட்டம்னு ராஜீவ்காந்திக்கு தொகுதி தேடி மாணவரணி போராட்டம் நடத்தி இருக்காங்க. திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் வேலை செய்ய சொன்னா இவங்க ராஜீவ்காந்திக்கு தனியா வேலை செய்யறாங்களேன்னு கட்சிக்குள்ளேயும் பேச்சு போயிருக்குது. ஆனா அது பெரிய பிரச்சனையா மாறலையாம். ஏன்னா திமுகவுல அதிகார மையமாய் இருக்கிற சபரீசன் தன்னோட செல்வாக்கால செந்தில் பாலாஜிய கட்சிக்குள்ள கொண்டு வந்தாரு. செந்தில் பாலாஜி தன்னோட செல்வாக்கால ராஜீவ்காந்திய கட்சியில கொண்டு வந்தாரு. ராஜீவ்காந்தி சபரீசன் ஆளுங்கிற பயம் இருக்கிறதால யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்லிட்டாங்களாம். கவுண்டம்பாளையம், கோவை தெற்கு ரெண்டுல ஒரு தொகுதி வேணும்னு இப்பவே அடம் பிடிக்கிறாராம் ராஜீவ்காந்தி. அதே தொகுதிகளை குறி வச்சுதான் I T wing மகேந்திரனும் வேலை செய்யறாராம். கோயம்புத்தூர் சீட் வாங்குறதுக்கு செந்தில் பாலாஜி எப்படிங்க, ஆ ராசாவை பிடிங்க, டிஆர்பி ராஜாவை பிடிங்கன்னு லோக்கல் நிர்வாகிகள் சுத்திக்கிட்டு இருக்கும்போது சபரீசன் தயவால கோவை மாவட்டத்துல இப்பவே வேட்பாளர் நான் தான்னு வெட்டி பந்தா பண்ணிக்கிட்டு சுத்துறாராம் ராஜீவ்காந்தி. யார் வேட்பாளரா வந்தா என்னன்னு வெயிட்டிங்ல இருக்காங்க அதிமுக நிர்வாகிகள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.